கன்னிராசி நேயர்கள் அன்பும் பண்பும் அனுசரணையும் அழகும் அறிவும் நிறைஞ்ச ஒரு சித்தர் ஜாதகம். சொல்லப்போனால் ஒரு தவக்கோல ஜாதகம். கன்னி ராசியில பாம்புன்னு சொல்லக்கூடிய ஒரு கேது இப்ப இருக்கு. ஞானத்தை கொடுத்துரும். தன்னுடைய தாயோடைய முன்னோருடைய அனுகிரகம் கொடுக்கறனால கன்னி ராசிக்காரங்க மௌனமாக தான் இருப்பாங்க. ராசிக்கு ஏழாவது வீட்டுல மீன ராசியில ராகு பகவானும் சனி பகவானுடைய பெயர்ச்சியும் கேட்கறனால வெளிநாட்டு தொடர்புடைய ஒரு வேலை, உள்ளூர்லேயே செய்தொழில ஒரு அமைப்பு, ஒரு டாக்டருக்கு படிக்கிறவங்க நூற்றுக்கு நூறு டாக்டர் ஆகிறதுக்கும், மருத்துவம் படிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும், இந்த டீச்சர் ப்ரொஃபஸர் இவங்களுக்கெல்லாம் ஒரு உயர் பதவி கிடைக்கக்கூடிய நேரம் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு உண்டு. கன்னிராசி நேயர்கள் வந்து கும்பிடக்கூடிய தெய்வம் கேது பகவான். ஞானத்தையே கொடுக்கக்கூடிய அந்த கேது பகவானுடைய அனுகிரகத்துல கேதுவை வழிபட்டு வந்தா சுபகாரியம் நல்லபடியா நடக்கும். பொதுவா ஜாதக ரீதியா மீன ராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி இந்த நாலு ராசியுமே சித்தர் ஜாதகன்னே சொல்லலாம். சொல்லப்போனா சித்தர் ஜாதகம்னு சொல்லக்கூடிய ஜா அமைப்பு இருந்தாலும் தவம் மேற்கொள்ளக்கூடியவங்க, தடபடக்கூடிய சுபகாரியம் இந்த நாலு ராசிக்கு தான் உண்டு. அப்ப இந்த நாலு ராசிக்காரங்களும் முன்னோர் வழிபாடை பண்ணிட்டு வந்தா தடையில்லாம ஒரு அமைப்பு கிடைக்க வாய்ப்பு நிறைய இருக்கு. கன்னிராசி நேயர்களுடைய அமைப்பு எப்படி இருக்கும்? அவங்க வாழ்க்கை நெறிமுறை எப்படி இருக்கும்? அவங்க வாழ்க்கை பொன்னானதா இருக்குமா? மண்ணான ஒரு வாழ்க்கை வளரக்கூடிய ஒரு தன்மை இருக்கா? அவங்களுடைய சுபகாரியங்கள் நல்லபடியா நடக்குமா? ஏற்றத்தாழ்வு மிகுந்த கன்னிராசிக்காரங்களுடைய இன்னலும் துன்பமும் விலகக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டாக வாய்ப்பு இருக்கா? நல்ல சீட்டா? கன்னிராசி நேர்கள் அவங்க மனம் போலதான் வாழுவாங்க. உத்தமன் குரு வந்து அவங்களுக்கு ஆட்சி பீடத்துல நடந்திருக்கு. கண்ணியமா வாழ்ந்துருவாங்க. அவங்க கண்டம் போச்சு. கார்த்திகைன்னு சொல்லக்கூடிய முருகனுடைய அருள் அவருக்கு நல்லபடியா நிறையா இருக்கு. முன்னோர் சொத்து, அந்த சொத்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த சொத்துல பகை இருந்தாலும் நீங்கக்கூடிய நேரங்காலம் உண்டு. அந்த வீட்டுல ஒரு விவாகம் ஒண்ணு கூட போகுது. கன்னிராசி நேர்களுக்கு சுப நிகழ்ச்சி நடக்க போகுது. பதினோரு வாரம் விரதம் இருந்தாலோ இல்ல பதினோரு வாரம் இறைவனை பூதிச்சு வந்தாலோ மகா நல்ல செய்தியும் வரப்போறக்கூடிய தன்மை உண்டு. அஷ்டலட்சுமி கடாட்சியத்துல சரஸ்வதி தேவி வாக்கு சித்தி உடையவங்க, பேச்சினால தெளிவாகக்கூடியவங்க, படிப்பறிவுல சிறந்து விளங்குவாங்க.
சரஸ்வதி.
சொல்லப்போனா சிம்ம ராசிக்காரங்க காளியோடைய அனுகிரகமும், மிதுன ராசிக்காரங்க லக்ஷ்மியோடைய அனுகிரகமும், இந்த கன்னி ராசிக்காரங்க அம்பாளுடைய அனுகிரகம் உடையவங்க தான். பேச்சில எல்லாமே இருக்கும். ஒரு பேச்சாற்றல் உள்ளவங்க, ஒரு பேச்சு திறமை உள்ளவங்க எல்லாரும் இந்த கன்னிராசி சம்பந்தப்பட்டவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு இனி வருங்காலம் இந்த குரு பெயர்ச்சி மாற்றம் ஏற்படக்கூடிய தருணம் உண்டு.
கடன் பிரச்சனையால நிறைய பேர் அவதிப்பட்டுட்டு இருப்பாங்க, எப்படா அந்த கடன் பிரச்சனை தீரும்னு. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாத ராசி பலன் வந்து ஒரு நற்பலன்களை கொடுக்குமா?
ம். கடன் நானா ஏற்படுத்திக்கிட்டது. கடன் வாங்கி கடன் அடைச்சா கடன் அடைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய தன்மை. இந்த கடன் அடையிறதுக்கு ஒரு சூட்சமமான ஒரு வழிபாடு ஒன்று இருக்கு. செவ்வாய்க்கிழமையோ சனிக்கிழமையோ, செவ்வாய்க்கிழமை ஒன்று டு ரெண்டு செவ்வாய் வர, செவ்வாய் ஓரைக்கு முன்ன பன்னெண்டு டு ஒன்று குரு குரு வர. அந்த டைம்ல லட்ச ரூபா கொடுக்குறவனுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் கடன் அடைஞ்சிரும். சனிக்கிழமை ஒன்று டு ரெண்டு சனி ஓர, ரெண்டு டு மூணு குரு ஓர. அந்த ரெண்டு டு மூணு ஆயிரம் பத்தாயிரம் கொடுக்குறவனுக்கு ஒரு ஆயிரம் கொடுத்தாலும் கடன் இல்லாத பெருவாழ்வு வாங்கலாம். கடன் வாங்காதவன் மனுஷன் கிடையாது. கடன் வாங்கினாலும் திருப்பி கொடுக்க சக்தி வேணும். கையில ஒரு ரெண்டு பவுன் நகை மோதிரம் போட்டிருந்தா ஐம்பதாயிரம் ரூபாய் தைரியமா கடன் வாங்கலாம். அந்த தைரியம் தான் குரு. நகை கேட்கறது குரு, கடன் கேட்கறது சனி செவ்வாய். அந்த கடன் வாங்கினாலும் குரு பலன் இருந்தா தாராளம் கடன் வாங்கலாம். திருப்பி கொடுக்க வேண்டிய நேரம் காலத்தை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்தா கடன் இல்லாம கடன் வாங்கினாலும் திருப்பி கொடுக்க சக்தியோட வாழலாம்.
பல வழிகளை சொன்னீங்க, உங்களோட நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களும் உயர்ந்த நிலைக்கு வர்றதுக்கு ஒரு சின்ன சூட்சமம் மட்டும் சொல்றேன், அதை மட்டும் கேட்டுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய ராகு காலத்துல சென்னையில இருக்கிறவங்க சென்னை மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் கோயில்ல சரபேஸ்வரர் வழிபாடுன்னு ஒண்ணு இருக்கு. சரணா பல பல தெய்வங்களை உள்ளடக்குன்னு அந்த சரபேஸ்வரருடைய அனுகிரகத்துல உடம்புல நோய், கஷ்டம், பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்பத்துல சப சுபகாரியம் நடக்காம எந்த ஒரு இன்னலும் சாதாரணவனையும் உச்ச நிலையில ஆக்கக்கூடியது மாடம்பாக்கம், சென்னை மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோவில் தாம்பரத்துக்கிட்ட. நாலரை டு ஆறு ராவுகால பூஜையை பதினோரு வாரம் தலை வணங்கி அங்க நின்று அந்த தீர்த்தம் தலையில பட்டுச்சுன்னா குப்பமேடும் கோபுரமாகும். நோயில் இருக்கவங்க கூட தெளிவாயிடுவான். நஷ்டம், கஷ்டம், அவமானம், அவப்பேறு, இன்னல், துன்பம், லீகல் பிரச்சனை இருக்கிறவங்க கூட நூத்துக்கு நூறு சரியாவான். அது அந்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரருடைய அருள்ல சொல்றேன். டைம் கிடைச்சா தாம்பரத்துல இருந்து ஏழு கிலோமீட்டர் மாடம்பாக்கம் திருக்கோவில்.
பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் ஒரு ஏற்ற வழியா இது இருக்கும்னு நினைக்கிறேன்.
நூத்துக்கு நூறு. சென்னையில திருவொற்றியூருடைய வடிவுடைய கொடியுடையம்மன் கோயில இருந்து இந்த பக்கம் திருச்செந்தூர் முருகன் கோயில் வரைக்கும் சிவன் வழிபாடு தான். ராமேஸ்வரம் வரைக்கும் சிவன் கோவில் தான். இந்த பக்கம் குற்றாலநாதர் வரைக்கும் சிவன் கோவில் தான். கர்நாடகா மாநிலம் பார்டர் இருக்க வேண்டிய ஒசூர்ல இருக்க வேண்டிய தமிழ்நாட்டு பார்டர் வரைக்கும் சிவன் கோயில் தான். ஏகப்பட்ட சிவன் கோயிலை ரிசர்ச் பண்ணும் போதும் சர்ச் பண்ணும் போதும் அந்த கோயில் எதுக்கு, இந்த கோயில் உச்சி முடியிலிருந்து உள்ளங்கால கண்டக்காலில் இருக்க வேண்டிய தலைமுடி வரைக்கும் அங்கங்களுக்கும் இந்த சிவன் கோயில் தான் மருந்து. அப்ப கடன் நோய் இருக்கிறவங்க அதுக்குன்னு ஒரு சிவன் கோயில் இருக்கு. சட்ட சிக்கல்ல லீகல் பிரச்சனை இருக்கிறவங்க காஞ்சிபுரத்துல சட்டநாதர் கோவில், வழக்கு தீர்த்த ஈஸ்வரன், அங்க போய் வழிபட்டு வந்தா வழக்கு பிரச்சனை போச்சு. இப்படி ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் சிவன் தான் வழிபாடு. என்னை பொறுத்த வரைக்கும் பதினோரு வாரம் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயில்ல சரபேஸ்வரர் வழிபாடை அட்டன் பண்ணாலே வாழ்க்கையில வெற்றி தான். இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
அருமையான தகவல்களுக்கு நன்றி ஐயா.
சிவாய நம. எல்லாம் நிறைவாகட்டும். நான் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். நான் தலைமுறை தலைமுறையா ஜோசின்னு சொல்றோம். இருந்தாலும் நான் ஜோதிடரா ஆகிறதுக்கு அடிப்படை உயர்நிலை மேல்நிலை படிச்சு பட்டமும் வாங்கியிருக்கேன். ஜோதிடத்தை திடமா சொல்லுவேன். ஜாதக ரீதியா நடந்தது, நடந்துகிட்டு இருக்கிறது, நடக்க போறத சொல்லக்கூடிய தன்மை அந்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வருடைய அருள்ல சொல்லுவேன். சிவாய நம. உடலை வறுத்து வரக்கூடியவங்க தான் இந்த இடுக்கு பிள்ளையார்ல இருந்து வெளியே வர முடியும். இந்த இடுக்கு பிள்ளையாரை வழிபடுறதுனால ஐதீக ரீதியா ஜாதக ரீதியான சிறப்பு. இந்த உள் சென்று இந்த உண்ணாமலையம்மன் தாயின் கருவறையிலிருந்து வெளிவரதுக்கு அமைப்பு இந்த இடுக்கு பிள்ளையார். இந்த கருவுல உள்ள செல்வதன் மூலம் கருப்பை குழந்தையின்மை, குழந்தை இல்லாதவங்க ஆணோ பெண்ணோ, நரம்பு தளர்ச்சி உடையவங்க, ஒத்த தலைவலி உடையவங்க, ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, தோசை நிவேத்தி, பில்லி சூனிய வைப்பு, மாந்திரிக பிரச்சனை கூட நீங்கும். இப்பிறவி அறுபட்டு பாவங்கள் நீங்கி மோட்சம் கிடைக்க இங்க இருக்கிற அரச மரமும் வேப்ப மரத்தையும் சுத்துனா திருமண தடை நீங்கி சுபகாரியங்கள் நல்லபடியா நடந்து வாழுவீங்கன்னு கேட்கறது ஐதீகம். மன தைரியம் இருக்கிறவங்களும் உடலை வறுத்து வரக்கூடியவங்க தான் இந்த இடுக்கு பிள்ளையார்ல இருந்து வெளியே வர முடியும். இந்த இடுக்கு பிள்ளையார் கோயில்ல இருந்து வெளியே வந்துட்டா எந்த ஒரு கஷ்டமும் ஒரு மனுஷனுக்கு வராது.